மகாபாரதத்தில் வரும் மாவீரன் கர்ணன் குந்தி தேவியின் புத்திரன் என்ற ரகசியம் அவன் இறந்த பிறகே உலகம் அறிந்தது. கொடைக்கு பெயர் பெற்ற கர்ணனோ இறப்பதற்கு சில நாட்கள் முன்புதான் அறிந்திருந்தான். அதுவும் கிருஷ்ண பகவானின் லீலையால். மிகவும் நல்லவனான கர்ணனுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு? இதற்கு விடை கர்ணனுடைய பூர்வ ஜென்ம ரகசியத்தில் உள்ளது. பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் சகஸ்ர கவசன் என்ற அசுரனாக இருந்தான். தேவர்களை நிர்தாட்சண்யமின்றி தாக்கி வந்தான். பிரம்மதேவனிடம் அவன் பெற்ற வரத்தின்படி அவனுடைய சரீரம் 1000 சட்டைகளால் போர்த்தப்பட்டிருந்தது. எவரும் அந்த 1000 சட்டைகளை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது. அவனை தாக்க விரும்பும் வீரன் 12 வருடங்கள் தவமிருந்துவிட்டு அதன் பின்னர் 12 வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் 1000 கவசங்களுள் ஒன்றை அறுக்க முடியும். இவ்வாறு 24 வருடங்கள் வீதம் தவமும் போரும் யாகமும் செய்து 1000 கவசங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்தெறிந்தால் சகஸ்ர கவசன் மடிவான். எனினும் இதனை சாமானிய மனிதர்களால் சாதிக்க இயலவில்லை. எனவே சகஸ்ர கவசன் தேவர்களுக்கு செய்யும் கொடுமைகள் அனைத்தும் தொடர்ந்தன. அமரர்கள் மகாவிஷ்ணுவை நாடி அசுர உபாதையை ஒழிக்க உதவுமாறு வேண்டினர். விண்ணவர் மீது இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு அசுரர் கொடுமையை ஒழித்து அமரவாசிகளுக்கு ஆறுதல் உண்டு பண்ண திருவுளம் கொண்டு நர நாராயணர்களாக தனது சக்தியை இரண்டு விதத்தில் வடிவமைத்தார். அதாவது நரனும் அவரே, நாராயணனும் அவரே. இப்படியாக அவதரித்தார். சகஸ்ர கவசனை சம்ஹரிப்பதற்கு அவர்கள் கூட்டு முயற்சி செய்தனர். நரன் 12 வருடங்கள் தவம் புரிய நாராயணர் அசுரனுடன் போர் புரிந்து கவசம் ஒன்றை அறுத்து தள்ளினார். இப்படி பல வருடங்கள் விடாமுயற்சி செய்து 999 கவசங்களை நரநாராயணர்கள் அறுத்து எறிந்தனர். இதற்குள் பிரம்ம பிரளயமே வந்துவிட்டது. எஞ்சி நின்ற ஒரு கவசத்துடன் சகஸ்ர கவசன் சூரியலோகம் போய் சேர்ந்தான். தன்னை தேடி வந்து அபயம் கேட்டவன் அரக்கனாக இருந்தாலுமே அவனுக்கு அடைக்கலம் அளிக்க வேண்டிய கடமை தன்னுடையது என்பதை உணர்ந்த சூரிய தேவன் அவனை தனது சூரியலோகத்தில் இருக்குமாறு பணித்தார். சகஸ்ர கவசன் தனக்கு அடைக்கலம் அளித்த சூரிய தேவனையே தனது இஷ்ட தெய்வமாக பாவித்து வணங்கி வந்தான். சூரியலோகத்திலேயே அவனது அப்பிறவி முடிந்தது. இந்த சகஸ்ர கவசனை அடுத்த ஜென்மத்தில் சூரிய புத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் மீதமுள்ள ஒரு கவசத்தோடு பிறப்பெடுத்தான். இந்த கவசமும் அறுக்கப்பட வேண்டியதே. இந்த காரியத்திற்காகவே பகவான் மகாவிஷ்ணு நரரூபத்தில் அர்ஜுனனாகவும் நாராயண அம்சத்தில் கிருஷ்ணனாகவும் ஜனித்தனர். 12 ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் செய்தது அந்த நரனுடைய 12 வருட தவமே ஆகும். ஒரு கவசத்தை இந்திரன் மூலம் நீக்கிய விஷயம் நாம் எல்லோரும் அறிந்ததே. கவசம் நீங்கியதால் தான் அர்ஜுனனால் கர்ணனை கொல்ல முடிந்தது. இதே போலத்தான் நம்முடைய இந்த ஜென்ம வாழ்க்கை நிகழ்வுக்கும் ஒரு காரணம் உண்டு. நமது வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் காரணம் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் ஆகும். கர்ணனின் வாழ்க்கை அமைந்த விதம் இந்த உண்மையை நிரூபிக்கிறது. நாமும் கூட அப்படித்தான். காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. அதனால் வந்த வேலை முடியாமல் உலகத்தை விட்டு செல்ல முயற்சிக்க கூடாது. அதாவது வாழ்க்கை வெறுக்கும்படியாக சில தருணங்கள் அமைந்தாலும் தற்கொலை என்னும் முடிவை எடுக்கவே கூடாது. அது இறைவனுக்கு எதிரானது. இறைவன் அதனை விரும்ப மாட்டார். இறைவன் நம்மிடம் ஒப்படைத்த ஒரு பொறுப்புள்ள வேலையை நாம் தட்டி கழித்து விடுவதற்கு சமானம் இது. அதனால் வந்த வேலையை வெற்றிகரமாக முடிப்போம். இறைவன் அழைக்கும் வரை காத்திருந்து பக்குவமான நேரத்தில் அவன் அழைக்கும் சமயம் அவன் திருவடி சென்றடைவோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.